அனைவருக்கும் வணக்கம். நம்ம உறவினர்கள் வீட்டு வரப்பில் வந்து மூங்கி வச்சுருக்காங்கங்க. இந்த மூங்கியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மூங்கி வந்து வகைகள் வந்து மொத்தம் 1500 வகைகள் இருக்குங்க. அதில் இந்த மூங்கி வந்து ரஸ்தாலி குத்துன்னு பேருங்க. என்ன ரஸ்தாலி குத்துன்னு பேர் நான் வித்தியாசமாக சொல்கிறேனாங்க. இது அந்த குத்து வந்து மூங்கிலே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. கணு வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன் பாருங்க. இது பிஞ்சுங்க. இந்த மூங்கி வந்து பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதில் இருக்கிற முள்ளுகள்லாம் வந்து நல்லா ஊக்கமாக இருக்கும். படல் போடலாம். இது மூங்கி வந்து ஏதாச்சும் ஒரு இந்த மாங்காய் தேங்காய் இருக்கணும்னா அலக்குக்கும் வந்து நீளமாக இருக்கும். இதோட மூங்கி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சீக்கிரமே இந்த மூங்கி வந்து நல்லா முத்திரும். பொதுவாக அந்த மூங்கிக்கு வந்து ஆயுள் காலம் வந்து பாருங்கள் 60 ஆண்டாங்க. இந்த மூங்கி நம்ம வெட்டுறோம்னா ஒரு 3-4 மூங்கி மட்டும் வச்சுட்டு அழகாக அந்த வேரை கோழி இருக்கிற வேரை வந்து குத்தாமல் விட்டோம்னா கொஞ்சம் மணல் போட்டு வண்டல் மண் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் விட்டோம்னா மறுபடியும் மூங்கி வந்து கிளடிச்சு வந்துடும். இதுவே நாட்டு மூங்கி நம்ம வச்சோம்னா நாட்டு மூங்கி வந்து நிறையா வந்து இப்போ முள் இருக்கும். முள் அறுத்து மூங்கி வெட்டுறாப்புல இருக்கும். அந்த மூங்கி வந்து நல்லா கட்டையாக இருக்கும். ஆனால் நீளமாக இருக்காது. குட்டை குட்டையாக இருக்கும் மூங்கி. கரெக்டாக ஒரு மூங்கி வந்து 30 அடி 40 அடிக்குள்ளே தான் இருக்கும். 30 அடிக்குள்ளே தான் இருக்கும் அந்த மூங்கி. நாட்டு மூங்கியெல்லாம் நல்லா வளராது, நல்லா குண்டாக இருக்கும். ஆனால் இந்த மூங்கி வந்து பாருங்கள் நல்லா பெருக்கும், நல்லா அகலமாக இருக்கும். நீளமும் வந்து பாருங்கள் 4 துண்டுலேருந்து 5 துண்டு வரைக்கும் வரும். அந்த மூங்கியை வந்து வெட்டியிருப்பாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது தூரத்துலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மூங்கி ஏதோ நீளமாக போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த மூங்கி அப்படியே இதில் இருக்கிற கோடை காலத்தில் வந்து இதில் ஒரு வந்து பூ வந்து கொட்டும். அந்த பூ வந்து அப்படியே அந்த பூ விதையெல்லாம் சேர்ந்து மறுபடியும் மழை பெஞ்சு நல்லா முளைச்சிருங்க. இதே மாதிரி பரவுனது தான் இது. ஒரு குத்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சுட்டா போதும், இந்த மூங்கி வந்து அழகாக அடித்து நல்லா முள்ளும் தரும் மூங்கியும் தரும். இவங்க வந்து ஒரு வாட்டி தான் அந்த மூங்கி குத்து வாங்கிட்டு வந்து வச்சாங்களாம். மற்றபடி வந்து பாருங்கள், இந்த விதையோட விதை கொட்டி அந்த விதை முளைச்சதை தான் வந்து அதை அழகாக பிடுங்கி பிடுங்கி வச்சு இது மாதிரி பெருக்கிக்கிட்டாங்களாம். இந்த மூங்கி விதையிலேருந்து கூட மூங்கி அரிசி எடுத்து சமைப்பாங்களாமா அந்த காலத்துலலாம். இந்த காலத்துலலாம் அதெல்லாம் யார் செய்கிறாங்க என்னன்னு தெரியல. இது எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள் மூங்கி. இதை வெட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்களே பாருங்கள், கரெக்டாக ஒரு மூங்கி எப்படி ஊக்கமாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மூங்கி வந்து கரெக்டாக ஒரு 5 பீஸ் வரைக்கும் வரும். அப்போ 5 பீஸ்னால் ஒரு பீஸ் வந்து 10 அடியில் வெட்டுவாங்க. கரெக்டாக 50 அடி வரைக்கும் அது வளர்ந்துருக்கு. அந்த மூங்கி நீளமாக இருக்குது, நீளமாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மூங்கி வந்து நீங்கள் வாங்கி வயலில் வச்சு உங்கள் இடத்துல வந்து வளர்த்தா நல்லா வந்து லாபம் அடையலாம். சில பேர் மூங்கி வாங்கி வச்சு வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.